இவங்க முகத்தில் வந்து இன்னைக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியறதே அப்படின்றது அவங்களும் கேட்பாங்க.
இந்த ப்ராடக்ட்டுக்கும் மற்ற கெமிக்கல் ப்ளீச்சுக்கும் என்ன வித்தியாசம் doctor?
That's a valid question. Actually பார்த்தீங்கன்னா, கெமிக்கல் ப்ளீச் அப்படின்னு சொன்னால் அது போடும்போதே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கண்ணை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா it is mix with ammonia அப்படிங்கிறதுனால. அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸிங் நீங்கள் நிறைய பவுடரை மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அது ஒன்றுமே பண்ணாது. அட்வர்ஸ் இம்பேக்டோ அட்வர்ஸ் எஃபெக்டோ எதுவுமே கிடையாது. கண்ணை சுற்றி போடுறதுனால கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையத்தையும் இது எடுக்கும். அதே சமயம் இது வந்து அமோனியா மிக்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால இது வந்து ஸ்கின்னுக்கு தான் இதை ப்ளீச் பண்ணுறது. சி, வெராஸ் கெமிக்கல் ப்ளீச் அப்படின்னு இவங்க கேட்டாங்க இல்லையா, chemical bleach never bleaches the skin, it bleaches only the hair. அந்த ஹேர் கலரை மாற்றுறதுனால அந்த ஸ்கின்னோட கம்ப்ளெக்ஷன் ஒரு 4 டேஸ், அது இன்னொரு தடவை அது வந்து கலர் வர வரைக்கும் அது கொஞ்சம் ஒரு 4-5 டேஸ் உங்களுக்கு வந்து அந்த பளிச்சுன்னு தெரியும். பட் நம்ம கொடுக்குற இந்த ஹெர்பல் ஃபேஷியல் ப்ளீச்சில் எல்லாமே இயற்கையில் இருக்கிற பொருளை போட்டு பண்ணுறதுனால உங்களுக்கு கிடைக்கிற எஃபெக்ட், ஸ்கின்னுக்கு கிடைக்கிற effect, this is the very very unique difference and very very unique product. Okay, என்ன நீங்கள் எல்லாருமே இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணினேன்னா உங்களுக்கு வந்து இந்த வித்தியாசம் கண்டிப்பாக நீங்கள் உணர முடியும்.